Udaiyar பாகம் 3 135வது அத்தியாயம் தொடர்கிறது. என்னடி சொல்கிறாய்? இதற்கு முன் போர் நடந்ததில்லையா? போரில் வெற்றி பெற்றதில்லையா? இப்பொழுது கோயில் கட்டுவதால் தானே இத்தனை மாற்றங்கள் ஏற்படுகின்றன. போரில் இதுவரை வெற்றி பெற்றிருக்கிறோம், தோல்வியுற்றிருக்கிறோம். ஆனால் சக்கரவர்த்தி ஸ்ரீ ராஜராஜதேவர் ஆளுமைக்கு வந்த பிறகு தோல்வி என்பதே இல்லை. குடந்தையிலிருந்து தஞ்சை வரை எல்லா கிராமங்களிலும் 3-4 ஆடு பட்டிகள் இருக்கின்றன. ஆடுகள் அதிகமாகிவிட்டன. யாதவர்களுக்கு அதிகமான வேலை. திருவாரூரில் இடையர்கள் வாசலில் வந்து மாடு இருக்கிறதா, மாடு இருக்கிறதா என்று கெஞ்சுவார்கள். இப்பொழுது அவர்களை மற்றவர்கள் கெஞ்சிக் கொண்டு இருக்கிறார்கள். மேய்ப்பதற்கு யாதவர்கள் இல்லாததால் தங்கள் வீட்டு எருமைகளையும் பசுக்களையும் பெண்களே ஓட்டிப்போய் மேய்த்துவிட்டு வருகிறார்கள். நீண்ட கயிறுகள் கொண்டு போய் மாட்டுக்கொம்பில் கட்டி முளையடித்து நிற்க வைத்து புல்வெளியில் விட்டுவிட்டு வருகிறார்கள். மாலை போய் அழைத்து வர ஏற்பாடாகிறது. பாலும் வெண்ணையும் நெய்யும் குறைவர கிடைக்கின்றன. மறவர்கள் ஆட்டு மாமிசம் சாப்பிடாத நாளே இல்லை என்பது போல் ஆகிவிட்டது. ஆனாலும் இந்த மாற்றங்கள் ஏனோ வயிற்றை பிசைய வைக்கின்றன. மாற்றங்கள் வெகு வேகமாக நடைபெறுகின்றனவே என்ற ஒரு பயம் உருவாகிறது. என்னுடைய சொந்த ஊரான ஆயிரம் தளியில் மரங்கள் அதிகம் உண்டு. அந்த ஊர் சற்று பள்ளமான ஊர். நல்ல மழை பெய்தால் நீர் தேங்கும். அப்படி தேங்கிய நீரை உறிஞ்சி மரங்கள் அகலமாய் உயரமாய் வளரும். எப்போதுமே ஈரம் கலந்து மெத்தென்று கிராமம் முழுவதும் ஒரு குளுமை இருக்கும். நிழல் அதிகம் இருக்கும். விடியல் நேரம் கிழக்கு பக்கம் லேசாக வெளுக்க பச்சை செடியும் வைக்கோல் நெடியும் மூக்கை துளைக்க நான் திண்ணையில் வந்து உட்கார்ந்து கொள்வேன். எத்தனை விதமான பட்சிகள், எவ்வளவு அழகான குரல்கள்! நன்கு வெளிச்சம் வரும் வரை அதை விதவிதமாய் பேசிக்கொண்டிருக்கும். எல்லா வீட்டிலிருந்தும் கறவைகளை அவிழ்த்து விடுவார்கள். கறவைகள் நன்கு விடிந்த பிறகு வேகமாக தெருக்களில் நடந்து புல்வெளி நோக்கி போகும். நாங்கள் எல்லோரும் போய் பசுக்கள் போன பிறகு அந்த இடத்தை விழுந்து வணங்குவோம்.
அதற்குள் பசுவிலிருந்து கறந்த பால் காய்ச்சப்பட்டு இருக்கும். அதனுடன் தேன் சேர்த்து ஒரு சொம்பு முழுவதும் பருகுவோம். பிறகு காய்கறிகளை பச்சையாக தின்போம். நன்றாக வெயில் வரும் நேரத்தில் ஒரு ஆட்டம் ஆடுவோம். பிறகு குளிக்கப் போவோம். இங்கு அப்படி எதுவுமே செய்ய முடியவில்லை. தஞ்சையில் குயில்களே கூவதில்லையோ என்ற பயமாக இருக்கிறது. நகரை சுற்றியுள்ள மரங்களெல்லாம் வெட்டி சாய்க்கப்பட்டு பலகைகளாக அறுக்கப்பட்டு இப்படி கூரைகளாகவும் படுக்கைகளாகவும் மாறிக்கொண்டிருக்கின்றன. வீட்டு வாசலில் சவுக்கு கூரை போட்டிருப்போம். அங்கே வரிசையாக கயிற்றுக்கட்டில்கள் போட்டு பெண்கள் எல்லோரும் போர்த்தி கொண்டு தூங்குவோம். செலு செலுவென்ற உடம்பு முழுவதும் வருடிக்கொண்டிருக்கின்ற காற்று வீசிக்கொண்டே இருக்கும். தஞ்சையில் ஏனோ காற்று வெப்பமாக இருக்கிறது. ஒரு புழுக்கமாக நிரந்தரமாக இருக்கிறது. ஏன் அப்படி? மக்கள் கூட்டம் அதிகம், அதனால்தான் ஒருத்தி சொன்னாள். அது மட்டும் இல்லை, ஓயாத உளி சத்தம், மனிதர்கள் சப்தம், மாட்டு வண்டிகளின் குதிரை வண்டிகளின் சப்தம். வீடெல்லாம் வசதிதான், ஆனால் நிம்மதியே இல்லை. மண் தரையின் மீது சுகமில்லை, ஓலை குடிசையின் குளுமை இல்லை. இந்த வீடு எனக்கு அந்நியமாக இருக்கிறது, என்னோடு ஒட்டவில்லை. வீட்டுக்குள் குடிபுகுந்தவள் பேசினாள். உனக்கு வயதாகிவிட்டதடி, ஏதோ ஒரு விதமாக வாழ்ந்து விட்டாய். அதையே மனம் பற்றி கொண்டு இருக்கிறது. இங்குள்ள இளம் பெண்களை கேட்டுப்பார், 10 வயதுதான் ஆகிறது, நெஞ்சே நிமிரவில்லை. இவளாக துணிக்கந்தையை சுருட்டி வைத்து கொண்டு நெஞ்சு வந்துவிட்டது போல மேலே போர்த்தி கொண்டு அலைகின்றாள். அவளுக்கு இந்த வீடு மிகவும் பிடித்துவிட்டது. அவள் குயில் கூவுவதையோ பச்சை மரங்களையோ மழை நீர் தேக்கத்தையோ பார்க்கவே இல்லை. அவளுக்கு தெரிந்தது இந்த கூச்சல், கூரை, சிகப்பு திண்ணை. நீ நிதானமாக உன் தாய் கொடுத்தபடிதானே ஆடுகிறாய். அவள் இன்னும் துரிதமாக செயல்படுகின்றாள். மறவர்கள் வேடுவன் வேடுவச்சி கைத்தட்டுவதை பார்த்துவிட்டாள் அல்லவா? இப்பொழுது விதவிதமான ஜோடிகள் ஆடுவதை அபிநயம் செய்கிறார்கள். என்ன அபிநயம்! ஒரே குதூகலமாக கூத்து ஆடுகிறார்கள். முழவையும் மத்தளத்தையும் துரிதமாக இசைக்க சொல்கிறார்கள். உடைகள் பறக்க ஆடுகிறார்கள். மறவர்கள் காசு அள்ளி போட்டு வாரிக்கொண்டு ஓடுகிறார்கள். மொத்தமும் கொண்டு வந்து இங்கே கொடுப்பதில்லை, கொஞ்சம் அவர்களே வைத்து கொள்கிறார்கள். அப்படி ஒரு திருட்டுத்தனமும் நடக்கிறது. அந்த காசுக்கு வெள்ளி நகைகள் வாங்குகிறார்கள்.
பொன்முலாம் பூசிய செப்பு நகைகள் வாங்குகிறார்கள். சந்தன எண்ணெயும் குங்குமமும் உதட்டு சாயமும் தலைக்கு வாசனை பொடியும் தடவிக்கொள்கிறார்கள். உள்ளாலை சந்தைகளில் புகுந்து புறப்பட்டு வருகிறார்கள். எதுவும் கெடுதல் நடக்காதா? இதுவரை நடக்கவில்லை. மறவர்கள் ஏதாவது கேலி செய்வார்களே, இவர்களும் பதிலுக்கு செய்துவிட்டு வருகிறார்கள். வெட்கப்படாத ஒரு தளிச்சேரி பெண்கள் கூட்டம் உருவாகிவிட்டது என்று சொல். அப்படிதான் இருக்கிறது. பேச்சு பேச்சு, ஓயாத பேச்சு. காலையில் கடுங்கஞ்சியை குடித்துவிட்டு மிச்ச பொழுதுக்கு வந்து உணவருந்தி தூங்கிவிட்டு மறுபடியும் புறப்பட்டு போய் இரவு ஊரடங்கும் நேரத்திற்கு வருகிறார்கள். எப்பொழுது நாட்டியம் ஆடுவாய் என்று கேட்டால், வாரத்திற்கு 2 முறை நாட்டியமாடினால் அது என்ன வகையில் சேர்த்தி, என்ன படிப்பு வரும்? அவள் எங்கு போய் எந்த மேடையில் ஆட முடியும்? சில சமயம் வயிற்றுக்கு நடுவே ஒரு பயம் வந்து கவ்விக்கொள்கிறது. இந்த பெண் அசிங்கமாய் போய்விடுவாளோ என்ற கலவரம் ஏற்படுகிறது. பதியிலார்தான் தளிச்சேரி பெண்டீர்தான். ஆண்களின் கண்களை நேருக்கு நேர் பார்த்து பேசுகின்ற விஷயத்தை கற்றுக்கொண்டவள்தான். ஆனால் அதற்காக தொட்டு தொட்டு பேசுவதா? அது ஆணை கிளர்ச்சியுற செய்யாதா? இப்படி சொன்னால் கோபம் வருகிறது. என்னை எவனுக்காவது திருமணம் முடித்துவிடு, அவனோடையே வாழ்ந்து சாகிறேன் என்று உரக்க கத்துகிறாள். சாவதற்கு தான் திருமணம் என்று இவளுக்கு யாரோ சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அந்த 2 தளிச்சேரி மத்தியம வயது பெண்களும் வெறுமே தரை பார்த்து நெடுநேரம் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். 135வது அத்தியாயம் முடிவடைகிறது.